மீனா இந்த உண்மையை நிரந்தரமாக இந்த வீட்டில் சொல்லாமல் இருக்கணும்னா அதுக்கு இந்த வீட்டு வாரிசை நம்ம வயிற்றுல சுமக்கிறோன்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியப்படுத்தி ஆகணும். சீக்கிரமாக அதுக்கான ஏற்பாட்டை நம்ம செஞ்சாகணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளை செக் பண்ண வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனால் மனோஜ் செக் பண்ண கூப்பிட்டாலும் வரமாட்டானே அப்படின்ற மாதிரி எங்கள் ரோஹிணி யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு பலவித குழப்பம் இருக்குது. எப்படியாவது நாம் இந்த விஷயத்தில் முந்திக்கணும். இந்த வீட்டுக்கு ஒரு மருமகளாகவும் அதே நேரத்தில் மனோஜுக்கு மனைவியாகவும் இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சீக்கிரம் சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எங்கள் ரோஹிணிக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. ரோஹிணி அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு பல விதங்களில் யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் எங்கள் வீட்டில் எல்லாருமே இருக்கும்போது தான் மனோஜ் வேகமாக ரொம்ப கோபமாகவும் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த மனோஜ் வேகமாக கத்தி எல்லாரையும் கூப்பிட, என்ன ஆச்சு மனோஜ், ஷோரூமில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா கேட்க, ரோஹிணி எங்க அப்படின்னு கேட்க ரோஹிணி உள்ளே இருந்து வெளியே வராங்க. என்ன மனோஜ் என்னாச்சு, எதுக்கு இங்கே வந்து இவ்வளோ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி இங்கே ரோஹிணி மனோஜை பார்த்து கேட்க, மனோஜும் உன் மனசில் நீ என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி இங்கே திட்டுறாங்க. என்னாச்சு, எப்போதுமே ரோஹிணி தான் உங்களை திட்டுவாங்க, நீங்கள் அதை கேட்டுட்டு இருப்பீங்க, இன்னைக்கு என்ன அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கு, நீங்கள் ரோஹிணியை திட்டுறீங்க அப்படின்னு அங்கே நிற்கிற ஸ்ருதி எங்கள் மனோஜை பார்த்து கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் நான் சொல்ல வரதை முழுசாக எல்லாரும் கேளுங்க அப்படின்னு சொல்ல, டே என்னடா எதுக்குடா இப்படி நீ ரோஹிணி கிட்ட கோவப்படுற அப்படின்னு சொல்லி அங்கே விஜயா மனோஜை பார்த்து கேட்க, இவ பண்ண காரியத்துக்கு இவ மேலே கோவப்படாமல் பின்ன கொஞ்சம் வாங்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பண்ணா ரோஹிணி அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா எனக்கு குழந்தை பிறக்குதா இல்லையான்னு செக் பண்ணியிருக்காமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா நேற்றுக்கே நீ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தா, கூட்டிகிட்டு போனவ எனக்கு அவளுக்கும் சரி எனக்கும் சரி சாதாரண செக்கப்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு போனேன். அவள் சொன்னதை நம்பி தானே நானும் அவ கூட போனேன். ஆனால் எனக்கு எடுக்க வேண்டிய எல்லா செக்கப்பையுமே இவ எடுத்திருக்கான். முக்கியமாக இப்போ அவங்க ரிசல்ட்டுக்காக எனக்கு ஃபோன் பண்ணினாங்கன்னு சொல்ல, என்னது இவருக்கு எதுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னு என்னோட நம்பர் தானே கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா செக்கப் பண்ணதே இங்கே சீதா வேலை பார்க்குற அந்த ஹாஸ்பிட்டலில் தான். சீதா வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இப்போது செக்கப்புக்காக ரிசல்ட் வந்துடுச்சு, அவங்கள வந்து வாங்கிட்டு போக சொல்லணுன்றதுக்காக கால் பண்ணியிருந்திருக்காங்க. பட் ரோஹிணியுடைய நம்பர் ரீச் ஆகலை. இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிக்கும் போது தான் மனோஜுடைய நம்பரை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் மனோஜ் அந்த ரிசல்ட்டை வாங்கிட்டு வந்து அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுட்டு வந்திருக்கவும் செஞ்சுருக்காங்க. அப்படியா, என்ன ஆச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, இப்போது நீ எனக்கு அப்பாவாகிற தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்லி தானே செக் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க, ஏற்கனவே என்னால் தானே நீ கர்ப்பமான, அதனால தானே நீ குழந்தை இழந்தன்னு சொல்லி வீட்டில் எல்லார்கிட்டையும் அழுது இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணின, அப்படி தானே இங்கே மீனாவுக்கும் சீதாவுக்கும் விஷயம் தெரிஞ்சு என்கிட்ட இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணுறாங்கன்னு சொல்லி இங்கே வீட்டில் என்னென்னமோ பேசினேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அன்னைக்கு அப்படி தான் ரோஹிணி சொன்னாங்க அப்படின்னு அங்கே நிற்கிறேன் ஸ்ருதியும் சொல்கிறாங்க. ரோஹிணி அழுதுட்டு நிற்கிறாங்க. இப்போ சொல்லு ரோஹிணி, எதுக்காக எனக்கு செக் பண்ண? செக் பண்ணுறதுக்கான அவசியம் இல்லையே. ஏன்னா செக் பண்ணுறதுக்கான அவசியம் இருக்கணும்னா என்னால் அப்பா ஆகும் அதுக்கான தகுதி இல்லைன்னு உனக்கு சந்தேகம் இருந்தால் தானே நீ செக் பண்ணியிருந்திருக்கணும். அப்படிப்பட்ட சந்தேகம் வர்றதுக்கு உனக்கு அவசியமே இல்லையே. ஏன்னா நீ தான் ஏற்கனவே ப்ரெக்னென்ட் ஆயிருந்தியே ரோஹிணி அப்படின்னு சொல்லும்போது, அதானே இதுக்கு என்னம்மா அவசியம் வேண்டியிருக்கு, நீ இதெல்லாம் போய் செக் பண்ணணுன்ற அவசியம் கொஞ்சம் கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் எனக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னாச்சு மனோஜ், எதுக்காக நீ இப்படி என்னை சந்தேகப்படுற? இது சாதாரண செக்கப் தான், நம்ம ரெண்டு பேருக்கும் குழந்தை லேட் ஆகுதேன்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே செக் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் உன்னைய கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா, அப்படி இருக்கப்போ ரிசல்ட் ஏன் இப்படி வந்திருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சொன்னாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு இப்போதைக்கு குழந்தை பெற்றுக்கிற ஒரு தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நீ எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் நீ எப்படி ரோஹிணி ப்ரெக்னென்ட் ஆன, எனக்கு அந்த சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்ல, இது வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இதை கேட்ட ஸ்ருதியிலேருந்து ரவிலேருந்து எல்லாரும் ஆடி போய் நிற்க, மனோஜை பார்த்த ரோஹிணி தெ தெரிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. மனோஜை பார்த்த ரோஹிணி தகைச்சு போய் தான் பார்த்துட்டு இருக்காங்க. உன்னை கேட்குற ரோஹிணி, பதில் சொல்லு, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அதை முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. அதுக்கும் ரோஹிணி அப்படியே அமைதியாக நிற்க, உண்மையை சொல்லுடி, அப்போ அன்னைக்கு நீ சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யா? அப்போ நீ மனோஜால ப்ரெக்னென்ட் ஆனன்னு சொன்னது எல்லாமே உண்மைதானா? உன்னை எப்படி நாங்கள் நம்புறதுன்னு சொல்லி வந்துட்டு இங்கே ரோஹிணியை பிடிச்சி அடி வெளுத்து வாங்குற விதமாக இங்கே விஜயா கேள்வி கேட்கவும் செய்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இது அதிர்ச்சியை கொடுக்குற விதமாக இருக்கு. அண்ணாமலையிலேருந்து எல்லாருமே இதை திகைச்சு போய் நிற்கவும் செய்கிறாங்க. அப்போது முத்து கேட்குறாங்க இங்கே மனோஜ் கிட்ட, டேய் இப்போ கூட ரிசல்ட் இப்படி வந்திருக்கலாம்ல, அதுக்காக நீ ஒரு பொண்ணை இப்படி சந்தேகப்பட்டு பேசுறது ரொம்ப தப்புடா அப்படின்னு சொல்ல, இது ஏன் வாழ்க்கை, எனக்கு என்ன பண்ணுறது எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியும், அதை நீ சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, உன் வேலையை மட்டும் நீ பார்த்தா போதும் அப்படின்னு மனோஜ் இங்கே முத்துவை வந்துட்டு திட்ட, இவெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டான் அப்படின்ற மாதிரி மனோ முத்து வந்து நின்றுட்டு இருக்காங்க. அளவுக்கு அதிகமான கோவம் இங்கே மனோஜுக்கு இருக்க தான் செய்யுது. ஏன்னா என் கூட இந்த ஜீவா எல்லிகல் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த மாதிரி உனக்கு வேற ஏதாவது அஃபேர் இருக்கா, ஒருவேளை வேற யார் கூடயாவது எல்லி எல்லிகல் ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது இருக்கியா, அடிக்கடி கிளைண்ட்டை மீட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நீ மீட் பண்ண போகிறது அவனை தானா, அன்னைக்கு கூட என்னை வெறுப்பேற வெறுப்பேற்றுற விதமாக மகேஷ் கிட்ட பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனது என்னமோ எனக்கு இப்போ தானே சந்தேகத்தை ஏற்படுத்துது, எனக்கு என்னமோ உன் மேலே இப்போ தான் ரோஹிணி சந்தேகமே வர ஆரம்பிக்குதுன்னு சொல்ல, இங்கே பாருடா மனோஜ், நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, அமைதியாக இரு, முதல்ல ரோஹிணி கிட்ட என்ன நடந்ததுன்றதை நம்ம தெளிவாக கேட்கலாம், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசலாம் அப்படின்னு சொல்ல, அதான் டாக்டர் சொல்லிட்டாங்களே, இப்போ இல்லை இந்த பிரச்சனை எனக்கு ரொம்ப நாளாகவே இருக்குது, ரொம்ப வருஷமாகவே இருக்குது, இதை சரி பண்ணணும்னா இதை நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், அப்போ தான் குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்களேப்பா, அப்போ அவர் சொன்னது பொய்யான்னு சொல்லும்போது மனோஜ் கொஞ்சம் அமைதியாயிரு, சந்தேகன்றது ஒரு பெரிய வியாதி, அது நம்ம வாழ்க்கைக்குள்ளே வந்துடுச்சுன்னா அதுலேருந்து நம்ம மீண்டு வர்றது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, அது சாதாரண விஷயமும் கிடையாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, அதுக்கு முதல்ல இவ உண்மையை சொன்னாதானங்க இவனுக்கு வர சந்தேகம் இங்கே உண்மையா பொய்யா இல்லை சந்தேகப்படுறதே வேஸ்டான்றது அதுக்கப்புறமா தானங்க நம்ம முடிவு பண்ண முடியும்னு விஜயா சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அங்கே நின்றுகிட்டு இருக்க மனோஜ் வந்துட்டு இங்கே ரோஹிணியை பார்க்கறது மட்டும் இல்லாமல் ரோஹிணியை கழுத்தை பிடிச்சி உண்மையை சொல்லுடி, உண்மையிலேயே நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப கேவலமாக மனோஜ் கேள்வி கேட்க, இங்கே கழுத்தை வரையும் பிடிச்சிட்டு நெரிக்கிறதுனால ரோஹிணிக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமாக இரும ஆரம்பிச்சிடுறாங்க.
கூட பக்கத்தில் நிற்கிற எல்லாருமே எங்கள் மனோஜை சமாதானப்படுத்தி இழுக்க, என் வாழ்க்கையில் நான் தோத்துட்டே இருக்கல, ஏற்கனவே அந்த ஜீவாவால் தோத்த, இப்போ இந்த ரோஹிணியால் தோத்துட்டு இருக்கல, இவளே என்னை ஏமாத்திட்டு தானே இருக்கா, என் கூடவே இருந்து என்னை ஏமாத்திட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்துகிறாங்க. உண்மையை சொல்லு ரோஹிணி, உண்மையிலேயே உன் வயிற்றுல வந்த வளர்ந்த அந்த குழந்தைக்கு அப்பா யாரு அப்படின்னு சொல்ல மனோஜ் கணத்தில் பல்லான்னு ஒரு அற விடுறாங்க. உனக்காக நான் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்து நீ தான் வேணும்னு வந்து நின்னல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், உனக்காக நான் இவ்வளோ அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு இந்த வாழ்க்கையை வாழணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. இப்போ சொல்கிற மனோஜ், இப்போ இல்லை, நீ எப்போதும் நான் உன் கூட வாழ போகிறதே கிடையாது. என் மேலே சந்தேகப்பட்ட உனக்கு தண்டனை நான் கொடுக்குற விதம் எப்படியா தான் இருக்கும். நீ வாழ்க்கையில் இனி என்னைக்குமே தோத்துக்கிட்டே தான் போக போகிறேன். இனி உனக்கு எதிரின்னு பார்த்தா அதை நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் மனோஜும் உனக்கு எதிரியே இனி நான் தாண்டி அப்படின்னு சொல்லி மனோஜ் ரொம்ப கோவமாக பேச, இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கீங்க, பேசி முடிக்க வேண்டிய பிரச்சனையை எதுக்கு இப்படி பெருசுப்படுத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஸ்ருதியும் விஜயாவும் மாறி மாறி பேசுகிறாங்க. அதுக்கு எங்கள் ரோஹிணி அமைதியா நிற்க, ஏமா ரோஹிணி அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம், அவன் கேட்ட கேள்விக்கு ஒரே பதில், அன்னைக்கு நீ உண்மையிலே ப்ரெக்னெண்ட்டாக இருந்தியா இல்லையா அது மட்டும் தான் அவன் கேட்குறான், அதுக்கான பதிலை நீ சொல்லிட்டேன்னா பிரச்சனை வளர்ந்துட்டு போகவே போகாதேம்மா அப்படின்னு சொல்ல, அது வந்த அங்கிள் அப்படின்னு சொல்லி நின்றுட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் சீதா அதுக்கு பிறகு எங்கள் மீனா ரெண்டு பேருமே வாசலில் வந்து நிற்கிறாங்க. சீதா மீனா ரெண்டு பேரும் உள்ளே வரதை பார்த்ததும் முத்துவே ஷாக் ஆகுறாங்க. வா சீதா, என்ன இப்போ இந்த நேரத்தில் வந்திருக்குன்னு சொல்ல, உங்களுடைய கேள்விக்கான பதில் அது எங்ககிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன சீதா சொல்கிறா அப்படின்னு அங்கே முத்துவும் கேட்குறாங்க, அண்ணாமலை கேட்குறாங்க. ஆமாம் மாமா, அன்னைக்கு அவங்க செக்கப்காக வந்தது எல்லாம் உண்மைதான், செகண்ட் பேபிக்காக வந்தது எல்லாமே உண்மைதான். ஆனால் ஏற்கனவே ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததுக்காக அவங்க பார்க்கவில்லை, ஆல்ரெடி இவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மனோஜ் இன்னும் தலை வெடிச்சு போன மாதிரி இங்கே பார்க்க, ஆமாங்க இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு ஏகப்பட்ட குழப்பத்தோட இருந்தேன். ஆனால் இன்னைக்கு தெளிவான முடிவோடு உங்களை நான் பார்க்க வந்திருக்கேன். எந்த உண்மையையும் யார்கிட்டையும் மறைக்கக்கூடாது, ஒரு பொய்யை சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு நம்ம துணையாக நிற்கக்கூடாதுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இப்போ நான் உங்களை தேடி வந்திருக்கவும் செய்கிறேன் அப்படின்னு மீனா சொல்ல மொத்த பேருக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. அத்தனை உண்மையை சொல்கிறாங்க. அப்போ தான் மனோஜ் நம்பவும் செய்கிறாங்க. அப்போது அவள் அன்னைக்கு ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, அதான் நான் பார்த்தேன். அப்போ ஏற்கனவே ஒரு குழந்தைக்கு அம்மாவாக இருக்கிறவளை தான் நான் இப்போ கல்யாணமும் பண்ணியிருக்கல. ஆனால் இப்போவும் நான் ஏமாந்து தானே நிற்கிறேன், அந்த ஜீவா கிட்ட ஏமாந்த மாதிரி இதோ இந்த ரோஹிணி கிட்ட ஏமாந்து நிற்கிறேன்னு சொல்லி மனோஜ் சொல்கிறாங்க. இனி என் முகத்தில் முழிக்கவே முழிக்காத, என்னை ஏமாத்துன உன் முகத்தில் இனி நான் ஒருபோதும் முழிக்க தயாராக இல்லை, இப்போதே இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயாவும், டேய் இவளை இவ்வளோ சாதாரணமாக வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்கிறேன், இவ உன் வாழ்க்கையை கெடுத்திருக்கா, உன்னை ஏமாத்திருக்கா, என்னை ஏமாத்திருக்கா, நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்கா. இப்படிப்பட்டவளுக்கு கொடுக்குற தண்டனை இந்த வீட்டை விட்டு வெளியில போறது மட்டும்தானா? வீட்டை விட்டு வெளியே போனாலும் அவ அவ குடும்பத்தோட சந்தோஷமா தானே இருக்க போறா. ஆனா அவளுக்கு கொடுக்குற தண்டனை இதுவா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, வேற என்னம்மா பண்ண சொல்றீங்கன்னு சொல்லி கேட்க, இவ மேல ஃபோர்ஜரி கேஸ் போடுவோம், நம்ம குடும்பத்தை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்கால, இதே மாதிரி எத்தனை கல்யாணத்தை பண்ணிருக்கான்னு அவங்க கண்டுபிடிக்கட்டும் அப்படின்னு விஜயா சொல்ல, ரோஹிணிக்கு இது ரொம்ப கோவத்தை ஏற்படுத்துது. அவ்வளவுதான் ஆண்டி உங்களுக்கு மரியாதைன்னு சொல்லிங்க கையை உங்க ஏய் சே, நீ எல்லாம் பேசவே பேசாத. என் பையன் வாழ்க்கையில் வந்து என் குடும்பத்தை ஏமாத்துற உனக்கெல்லாம் என்னடி பேசுறதுக்கு தகுதி இருக்குன்னு அங்கே விஜயா கத்தவும் செய்ய விஜய் அப்படியே ரோஹிணி ரொம்ப கோவமாக எல்லாரையும் முறைச்சு பார்த்தபடி நிற்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நான் உன்னை சும்மா விட்டாதானடி, போலீஸ்க்கு நான் எப்போதோ ஃபோன் பண்ணிட்டேன், உன்னை போலீஸ் இப்போ கூட்டிகிட்டு போகிறதுக்காக வராங்க. நீ உன் குடும்பத்தோடையும் போய் சந்தோஷமாக வாழ முடியாது. எங்கள் எல்லாரையும் ஏமாத்தின பாவத்துக்கு நீ ஜெயிலில் களி தான் திங்கணும், அதுதாண்டி உனக்கு விதிக்கப்பட்ட விதியும் கூட அப்படின்னு சொல்ல, மனோஜ் நான் உனக்காக இவ்வளோ தூரம் எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு இந்த வீட்டில் நான் வாழ்ந்திருக்கேன். ஆனால் நீ என்ன இங்கே கொஞ்ச நேரத்துக்கு கூட விட்டு கொடுக்க மாட் ஆனால் நீ என்ன இவ்வளோ விட்டு கொடுத்துட்டல நீன்னு சொல்ல, ஏமாத்தின உன்னை நான் எதுக்கடி ஏற்றுக்கணும், என் வாழ்க்கையை இவ்வளோ குழி தோண்டி புதைச்ச உன்னை நான் எதுக்கடி ஏற்றுக்கணும் அப்படின்னு மனோஜ் சொல்லவும் செய்கிறாங்க. போலீஸும் வந்து ரோஹிணியை கைது பண்ணிட்டு போக ரோஹிணி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி தான் அந்த இடத்த விட்டு போகவும் செய்கிறாங்க. விஜய தலையில் அடிச்சுட்டு அழுத மாதிரி நிற்கவும் செய்கிறாங்க. அங்கே ஸ்ருதியும் இதெல்லாம் ஆண்டிக்கு தேவைதான், ஏன்னா பணம் பணம்னு பணக்கார பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரணும் அப்படின்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்களே, அது இவங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போக, இதுக்காக தான் மீனா நீ வீட்டை விட்டு போனியான்னு சொல்லி முத்துவும் கேட்குறாங்க. ஆமாங்க சாரி அப்படின்னு இங்கே மீனாவும் சொல்ல, இங்கே மாமாவுக்காக தான் நான் எல்லாத்தையுமே இங்கே மறைச்சி வச்சிருந்தேன்னு சொல்லவும் செய்கிறாங்க. அப்பாவை அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன், அப்பாவை நான் சரி பண்ணிக்கிறேன்னு இங்கே முத்து மீனாவுக்கும் தான் அப்பாவுக்கும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்க தான் செய்கிறாரு.